வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுமே நல்ல ஒரு செல்லிங் பிரஷரோட தான் ஓப்பன் ஆச்சு. கிட்டத்தட்ட 200 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்த கொடுத்திருந்தது நிஃப்டி 50. பேங்க் நிஃப்டி 500 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்த கொடுத்திருந்தது. பட் அங்கிருந்து திரும்ப ஒரு ரெக்கவர் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியில் ஏற்பட்டது. பட் இப்போ திரும்ப பார்க்கும்போது நிஃப்டி 50 ஒரு 160 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 470 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு இறக்கத்தை இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ டேரிஃபோட இம்பேக்ட் தான் இன்னைக்கு டேல நம்ம மார்க்கெட்டில் தெளிவாக வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. பட் டேரிஃபோட இம்பேக்ட்னால ஒட்டுமொத்த மார்க்கெட்டே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல இறங்கியிருக்கு. ஸோ எக்ஸ்போர்ட் ஸ்டாக்குன்னு மட்டும் இல்லாமல் எல்லா பக்கமுமே இன்னைக்கு டேயில் நல்ல ஒரு செல்லிங் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ எஃப்எம்சிஜி பங்குகள் கூட இன்னைக்கு டேயில் நல்ல இறக்கத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. கூடவே ஆட்டோ ஸ்டாக்ஸ் இன்னைக்கு டே காலையில் ஓரளவு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணுச்சு. மாருதி சுசுகி, அதுக்கப்புறம் Eicher motor, Ashok Leyland, Hero motor corp, அப்புறம் M&M போன்ற கம்பெனிஸ் எல்லாம் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துச்சு. பட் இப்போ பார்க்கும்போது மாருதி சுசுகி ஓரளவு ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஹீரோ மோட்டார் கார்ப் ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் மற்ற பங்குகள் கிட்ட அந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. டாடா மோட்டார்ஸ் பார்க்கும்போது இன்னைக்கு டேயில் ஒரு 1% மேலான ஒரு இறக்கத்தை இப்போ வரைக்கும் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு சொல்லிக்கும்படியாக எந்த செக்டரும் பர்ஃபார்ம் பண்ணாம தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பட் ஒரு வளட்டில் இன்னைக்கு ரொம்ப நல்லாவே இருந்துட்டு இருக்கு. ஸோ ஈவினிங் நம்ம பார்ப்போம் ஏதாச்சும் ஒரு ரெக்கவரை கொடுக்குறாங்களா இல்லை இன்னும் மோசமான ஒரு க்ளோசிங்கை நம்ம மார்க்கெட் போஸ்ட் பண்ணுதான்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக வந்து பார்ப்போம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது HFCL கிட்ட இருந்து வந்த ஒரு அப்டேட் தான். ஸோ HFCLக்கு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் கிட்ட இருந்து, நம்ம நாட்டு டிஃபென்ஸ் அமைப்பு கிட்ட இருந்து ஒரு கான்ட்ராக்ட் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ஒர்த் அப்படின்னு பார்க்கும்போது 102 கோடியாக வந்து இருக்குது. ஸோ இது HFCL பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். இது சில நாட்களுக்கு முன்பு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு ஸ்டாக் தான். பட் அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா பழைய இடத்துக்கே வந்து நின்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கரண்ட்டாக ஒரு 70 ருபீஸ் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இதோட பீக் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 170 வரைக்கும் போயிருக்கு. இப்போ திரும்ப அதோட பழைய சப்போர்ட் லெவலை நோக்கி வந்துட்டு இருக்கு. இதோட பழைய சப்போர்ட் லெவல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அரௌண்ட் ஒரு 60 ரூபா 50 ரூபா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சப்போர்ட் லெவல். மார்க்கெட் ஏறும்போது இந்த பங்கும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துச்சு. ஸோ இப்போது பெரிய அளவுக்கான ஒரு கரெக்ஷனையும் பார்த்தீங்கன்னா இந்த பங்கு போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ விரைவில் 60 இல்லை 50க்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்க்கும்போது JSW group கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ எப்படி வந்து இப்போது டாடா குரூப் வந்து பண்ணுறாங்களோ ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா JSW குரூப்பும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க ரீசெண்டாக வந்து இந்த ஆட்டோ இண்டஸ்ட்ரீஸ்குள்ளே வந்து இறங்குனாங்க. குறிப்பாக ஈவியில் ஒரு நல்ல ஒரு ப்ரெசன்ஸை பார்த்தீங்கன்னா JSW MG வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ டாட்டாக்கு அடுத்தபடியாக EV car அதிகமாக விற்கிறதுல JSW one of the நிறுவனமாக வந்து இருக்காங்க. ஸோ இப்போ என்ன ஒரு அப்டேட்னா JSW AutoComp அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வந்து இப்போது உருவாக்குறாங்க. ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்களுடைய EV அதுக்கப்புறம் ஹைப்ரிட் பிஸ்னஸ்க்கு தேவையான ஆட்டோ காம்பனன்ட்ஸை வந்து இவங்களே மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது போக இன்னொரு ஒரு கம்பெனி கூட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆல் டெரைன் வெஹிக்கிளை வந்து அதையும் வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இவங்க EV ஸ்பேஸில் பெரிய அளவுக்கான ஒரு முதலீடை போட்டிருக்காங்க. பேட்ரி வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட்டை JSW கிட்டேருந்து ப்ரீவியஸாக நம்ம வந்து பார்த்துருந்தோம். இப்போ ஆட்டோகாம்ப் அப்படிங்கிற ஒரு புது நிறுவனத்தை வந்து தொடங்குறாங்க. எப்படி டாடா ஆட்டோகாம்ப் இருக்கோ, ஸோ அதே மாதிரி JSW AutoComp வந்து உருவாக்குறாங்க. ஸோ அதுக்காக இவங்க சக்ஸஸ் ஆக மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ மேபி இவங்களும் ஃபியூச்சரில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ டாடா எப்படி வந்து குளோபலாக இருக்கக்கூடிய கம்பெனிஸோட இணைஞ்சு வந்து இப்போ வரைக்கும் இயங்கிட்டு இருக்காங்களோ அதே தான் இவங்களும் பண்ணுறாங்க. ஸோ சைனா நிறுவனத்து கூட சேர்ந்து இவங்க காரை வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ கூடவே செரி கூடயும் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ண போகிற ஒரு டேட்டாவை நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ பார்ப்போம் இது JSW குரூப்புக்கு நல்லதாக அமைதான்ட்டு, நல்லதாக அமையணும். ஏன்னா இவங்களும் நம்ம நாட்டு நிறுவனம் தான். ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணணும் அப்படின்னு நம்மளும் எதிர்பார்ப்போம். அடுத்தது அதானி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதானி போர்ட்ஃபோலியோ, அதானியோட டோட்டல் கம்பெனிஸோட எபிட்டா பார்க்கும்போது 90,000 கோடியை வந்து கிராஸ் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. முத முறையாக இது வந்து நடந்திருக்கிறதாவும் ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கடந்த 12 மாதத்தோட ஒரு அப்டேட்டை வச்சு தான் இந்த 90,000 கோடியை வந்து ரீச் பண்ணியிருக்கிற ஒரு தகவலை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ 90,572 கோடி. இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அதானி என்டர்பிரைசஸ் தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. இந்த Q1ல மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 23,000 கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதானி குரூப் வந்து எபிட்டா வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க டோட்டலாக எல்லாருமே வந்து சேர்ந்து. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா அதானி குழுமம் இப்போ போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த டேட்டா மூலிமா நமக்கு தெரியுது. பட் எதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல வேல்யூவேஷனில் இல்லைங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். பட் கசகசன்னு பிரச்சனை இருந்தது. பட் இப்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து இருக்குது. ஸோ இண்டன்பர்க் அப்படின்ட்டு ஒருத்தர் இருந்தான், கடைசியில் அவன் பார்த்தீங்கன்னா அப்படியே காணாமல் வந்து போயிட்டான். எப்படி ஐசன்பர்க்கோ அந்த மாதிரி இண்டன்பர்க்கு. ஸோ இப்போ அந்த ஆள் பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போயிட்டான். பட் இன்னும் அதானி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. பட் இருந்தாலும் இந்த நிறுவனம் நல்ல ஒரு வேல்யூவில் இருக்கிறதுனால ஸோ நமக்கெல்லாம் இதில் பக்கமே எந்த ஒரு சான்ஸும் வந்து கிடைக்காது. ஈவன் ஷார்ட் டேர்முக்கு கூட மேபி என்னைக்காச்சும் ஒரு சூழ்நிலையில் ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம வந்து பார்ப்போம். அடுத்தது டெக்ஸ்மேக்கோ அதுக்கப்புறம் ரயில் விகாஸ் அதாவது RVNL ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜாயின்ட் வெஞ்சரை வந்து கட்டமைக்கிறாங்க. ஸோ இது டெக்ஸ்மேக்கோ கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ரயில்வே மாடர்னைசேஷன் வந்து பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. கூடுதலாக எக்ஸ்போர்ட்டையும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணும் இந்த சப்சிடரி, அதாவது இந்த ஜாயின்ட் வெஞ்சர் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து டெக்ஸ்மேக்கோ கிட்ட இருந்து வந்திருக்கு. இதில் டெக்ஸ்மேக்கோ வந்து 49% ஸ்டேக்கை ஓன் பண்ணுவாங்க. பேலன்ஸ் பார்க்கும்போது 51% வந்து RVNL கிட்ட இருக்குங்கிற ஒரு தகவலும் நமக்கு இந்த டேட்டா மூலியமாக கிடைச்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஏபி குரூப் கிட்ட, ஏபி கேபிட்டல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ பேமெண்ட் அக்ரிகேட்டர் லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது RBI AB கேபிட்டலுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு செய்தி தான். பட் இருந்தாலும் இன்னைக்கு டேயில் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து இல்லை. ஸோ நான் ப்ளே பார்க்கும்போது ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் இந்த ஏபி கேபிட்டல் இன்னைக்கு டேயில் டெலிவர் பண்ணியிருக்கு. பட் ஒட்டு மொத்தமாக ஓரளவு சூப்பர் பர்ஃபார்மன்ஸை தான் இந்த ஏபி கேபிட்டல் நமக்கு டெலிவர் பண்ணியிருக்குங்கிறதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த என்எம்டிசியோட சப்சிடரியான என்எம்டிசி மைனிங் கம்பெனி. ஸோ இந்த சாரி என்எம்டிசிங்கிற என்டிபிசி. ஸோ என்டிபிசியோட சப்சிடரியான இந்த என்டிபிசி மைனிங் இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கோல் மைனிங் ப்ராஜெக்டில் சக்க போடு போட்டுட்ருக்காங்க. ஸோ அவங்களுடைய ப்ரொடெக்ஷன் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் 46% வந்து ரைஸ் ஆகிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி ஸோ பல சோஷியல் வெல்ஃபேர் ப்ரோக்ராமும் என்டிபிசி இந்த மைனிங் நிறுவனம் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. பட் இது வந்து அந்த சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இந்த கோலை வந்து எடுக்கிறனால இதனால் பொல்யூஷனில் ஒரு பாதிப்பு வந்து ஏற்படும். அதனால் அங்கே சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கெட்டது ஏற்படலாம். ஸோ டிபி வர்றது, இல்லை அவங்களுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த என்டிபிசி வந்து அவங்களே மெடிக்கல் ப்ரோக்ராம் நடத்தி ஸோ அவங்களுக்கு தேவையான மெடிக்கல் சொல்யூஷனை வழங்குறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே எஜுகேஷன், ஐ டெஸ்டிங், இந்த மாதிரி பலவிதமான ஒரு வெல்ஃபேர் ப்ரோக்ராமை என்டிபிசி மைனிங் நிறுவனம் நடத்துகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தை வந்து இந்த கோல் ப்ரொடக்ஷனில், கோல் மைனிங் ப்ரொடக்ஷனில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது என்டிபிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பவர் கிரிட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ பவர் கிரிட் பார்க்கும்போது இந்த ஒரு ஆன்லைன் பிட்டிங் ஒரு ப்ராஜெக்டை வந்து இப்போ வின் பண்ணியிருக்காங்க. ஸோ புதுசாக வந்து ஒரு டிரான்ஸ்மிஷன் ப்ராஜெக்டை வந்து இப்போது பவர் கிரிட் வின் பண்ணியிருக்கிறது ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸாக வந்து இருக்குது. ஸோ ரீசெண்டாக பவர் கிரிட்டை வந்து கன்சிடர் பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வி பலர்கிட்ட இருந்து வந்துட்டுருக்கு. ஸோ பவர் கிரிட்டாக இருக்கட்டும், எல்லாம் கொஞ்சம் இந்த நிறுவனமாக இருக்கட்டும், ஸோ கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுறது பெட்டர். இந்த பிஎஸ்யூவை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணுறது தான் நமக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஸோ கொஞ்சம் அப்படியே வந்து பெரிய அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் தொடர்ந்து இல்லாமல் கொஞ்சம் நாட்கள் வந்து அப்படியே படுத்து கிடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக வந்துருக்கு. ஸோ அதனால் பவர் கிரிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு நல்ல பெட்டர் வேல்யூவில் வந்ததுன்னா அந்த டைமில் இதை பற்றி நம்ம டெஃபினட்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ இந்த ஜிஎஸ்டி வந்து இந்த ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷத்துக்கா ஒரு மாதத்துக்கோ ஒரு வருஷம் பாசுன்னு நான் நினைக்கிறேன். எதுன்னு கரெக்டாக தெரில. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு 3500 நான் நினைக்கிறேன். ஸோ அதை வந்து கட்டியாச்சுன்னா ஸோ நம்ம எவ்வளோ டைம் வேணால் இந்த டோலில் போயிட்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி இதுக்கு முன்னாடி வந்து வந்திருந்தது. ஸோ இதனால் இந்த டோலை ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஆப்ரேட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய லாஸ் வரும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. உண்மையும் கூட. ஏன்னா இப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தால் ஸோ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படும். இப்போதைக்கு டோலில் நம்ம அந்த ஒரு நாளுக்குள்ளே போயிட்டு வந்துட்டால் போயிட்டு வரும்போது பாதி சார்ஜ் தான் வந்து ஏற்படும். ஸோ எப்படியும் பாதி சார்ஜ் வந்து கட்டுவோம். இல்லை நம்ம வரதுக்கு ஒரு நாள் லேட் ஆச்சுனாலும் முழு சார்ஜை வந்து நம்ம டோலுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதே நம்ம இந்த இந்த ஃபாஸ்டேக் வந்து ஃபுல்லாக போட்டு 3500 4000 ரூபாய்க்கு போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இந்த எவ்வளோ நாள் வேணால் நம்ம போய்க்கலாம் ஒரு வருஷம் ஃபுல்லாக அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்ததுன்னா அது டோலுக்கு வந்து பாதிப்பு வரும். ஏன்னா பல பேர் வந்து சும்மா வந்து லாங் ட்ரிப் போகிறவங்க நிறைய பேர் வந்து இருப்பாங்க, சில கமர்ஷியலாகவும் போகிறவங்க ஏதாச்சும் வந்து இருப்பாங்க. ஸோ அதனால் இது வந்து அந்த ஆப்ரேட்டர்ஸ்க்கு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்துங்கிறக்காக ஸோ NHAI பார்த்தீங்கன்னா அந்த டோல் ஆப்ரேட்டர்ஸோட ரெவன்யூ லாஸை நாங்கள் பே பண்ணுவோம் அப்படின்ட்டு அவங்க தரப்புல இருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு சில கண்டிஷன்ஸும் வந்து இருக்கும். ஸோ உடனே எடுத்து இவ்வளோ லாஸ் ஆகுதா இந்தாங்கன்னு சொல்லி தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. ஸோ இதில் பல சிக்கல்கள் வந்து இருக்கும். ஸோ ஸ்மூத்தாக போயிட்டு இருந்த ஒரு பிஸ்னஸ் இந்த டோல் ஆப்ரேட்டர்ஸ்க்கு இப்போ அது கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆகுது. இது இந்த டோல் ஆப்ரேட்டர்ஸ் நிறுவனங்களுக்கு ஒரு பாதிப்பு தான். குறிப்பாக IRB infra இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்படும். இன்றைக்கி டேயில் ஒரு 2% வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ ஒரு 25 கிட்ட நான் ஃபஸ்ட்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது இருந்தது, அங்கேருந்து கசகசன்னு வந்து ஏற்றுனாங்க, 70-80 ரூபா வரைக்கும் போச்சு. பட் அதுக்கு முன்னாடியே இதிலேருந்து நான்லாம் எக்ஸிட் ஆகிட்டேன். ஸோ இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 40 ரூபா கிட்ட வந்து இந்த IRB வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான இஷ்யூ போயிட்டுருக்கிறதுனால திரும்ப ஒரு டிப்பை வந்து ரீச் பண்ணும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இந்த IRBயை பொறுத்த வரைக்கும். ஸோ என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இது கண்டிப்பாக இந்த கம்பெனிஸ்க்கு ஒரு நெகட்டிவ் நியூஸாக தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட்டில் இது ஏதாச்சும் ரிஃப்ளெக்ட் ஆகுமா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம மார்க்கெட் பார்க்கும்போது திரும்ப இறங்கு முகமாக தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நிஃப்டி கரண்ட்டாக ஒரு 175 பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. என்ன ஒரு கெயின் இந்த ரீசன் லோலேருந்து வந்ததோ இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ட்ரேடிங் செஷனில் காணாமல் போயிட்டுருக்கு. பார்ப்போம் இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேயில் நெகட்டிவ் க்ளோசிங்காக இல்லை ஓரளவு ரெக்கவர் வந்து நிஃப்டி 50 போஸ்ட் பண்ணுதான்ட்டு. பட் இண்டிவிஜுவல் ஸ்டாக் அப்படின்னு பார்க்கும்போது சில பங்குகள் அப்படியே வந்து ஒரு இறக்கத்தை போட்டுட்டு இருக்கு. அதில் ஒன்று நான் ஃபோக்கஸ் பண்ணுறது GSP எல்லாம் வந்து இருக்குது. மோஸ்ட் வந்து ஒரு 290 கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ திரும்ப ஓல்டு முதல்ல வந்து ஃபோக்கஸ் பண்ண இடத்துக்கு வந்ததுன்னா அப்போ வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்கணும், நம்ம எதிர்பார்க்கலாம் இந்த GSPல பொறுத்த வரைக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த REC எல்லாம் அரௌண்ட் ஒரு 350 நோக்கி வந்துட்டுருக்கு. ஸோ இந்த REC அந்த 350 வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணலாம்ங்கிறத பற்றி ஈவினிங் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் லாங் டேர்முக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் RECலலாம் இல்லைங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ ஷார்ட் டேர்முக்கு மேபி வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படலாம். அதுவும் எப்படின்னா ஸோ நான் இப்போவே டிஸ்கஸ் பண்ணிடுறேன். ஸோ 350 அப்படிங்கிறது மொதல் ஒரு லெவலாக இருந்ததுன்னா நம்மளுடைய அல்டிமேட் சப்போர்ட் 300 இருக்கணும். இடப்பட்ட டைமில் அக்யூமுலேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அப்படி நம்ம பண்ணிகிட்டே வரும்போது மேபி 300 வந்து கட் பண்ணி கீழே போச்சுன்னா அப்போ வந்து கொடுத்துட்டு வெளியே போகிறத பற்றி தான் நம்ம திங்க் பண்ணணும். ஸோ இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்குது. ஏன்னா 300 கட் பண்ணுச்சுன்னா இன்னும் சீப்பர் ஆகிறதுக்கான வாய்ப்பு REC பொறுத்த வரைக்கும் நிறையா இருக்குது. பட் டெக்னிக்கல் படி நம்ம பார்க்கும்போது ஸோ இப்போ மார்க்கெட் கொஞ்சம் வந்து வீக்காக இருக்குது. திரும்ப மார்க்கெட்டில் ஒரு ரிவர்சல் வரும்போது ஒரு அப்சைட் மூமெண்ட் நம்ம கொடுக்கலாம். பட் இந்த இடத்துல ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத RECயை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அந்த ரிஸ்க் ஓகேவாக இருக்கிறவங்க டேக் பண்ணிக்கலாம், டேக் கேர் பண்ணிக்கலாங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.